பாரம்பரிய விளையாட்டுகளை மேம்படுத்த தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகள். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தொடர்ந்து களத்தில் இறங்கி மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்த ஒரு செயல் மக்களிடம் நன்மதிப்பை பெற்றுத் தந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் வீர சோழபுரத்தில் மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளான மலர்கம்பம், சிலம்பம், கயிற்றில் தொங்கியபடி ஜிம்னாஸ்டிக் செய்தல் போன்ற விளையாட்டுகளை கட்டணமில்லாமல் பயிற்றுவித்து வருகின்றனர் காக்கும் கரங்கள் இளைஞர் குழு. பாரம்பரிய விளையாட்டுகளை காக்கும் முயற்சியிலும் மக்களுக்கு உதவிகள் செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ள காக்கும் கரங்கள் இளைஞர் குழுவை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதியின் ஆணைக்கிணங்க 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் ஆடைகளை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வழங்கியுள்ளனர். பாரம்பரிய விளையாட்டுகள் அழிந்து போகாத வண்ணம் அடுத்த தலைமுறைக்கு இலவசமாக பயிற்றுவிக்கும் காக்கும் கரங்கள் இளைஞர் குழுவையும் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினரையும் மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.